குலசேகர பாண்டிய மன்னருக்கும் பராக்கிரம பாண்டிய மன்னருக்கும் அந்த வாரிசுரிமை போர் வந்து நடந்திருக்குங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மகன்கள் விக்ரம பாண்டியருக்கும் வீர பாண்டியருக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அந்த போர் எங்க நடந்துச்சுன்னா நாம இப்ப நிக்கக்கூடிய இந்த இடத்துலதான் நடந்திருக்கு. பாண்டியர்களோட காலத்துல இது எவ்வளவு அழகா இருந்திருக்கும். இன்னைக்கு இதோட நிலைமை பாருங்க. ஒரு உருக்குலைந்த ஒரு தோற்றத்துல இப்படி ஒரு பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்குது பாருங்க. முழுவதும் வௌவால்கள் மட்டும்தான் இருக்குது, வௌவாலோட எச்சம் மட்டும்தான் இருக்குது, அனைத்தும் வௌவால் தான். இது எப்படி சொல்லனே தெரியலங்க, ரொம்ப சங்கடமா இருக்குது. ஏன்னா ஒரு காலத்துல பாண்டியர்களோட காலத்துல எவ்வளவு பிரம்மாண்டமா, எவ்வளவு அபிஷேகம், எவ்வளவு ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னால மூச்சு கூட விட முடியல. அவ்வளவு அந்த வௌவாலோட அந்த அந்த எச்சத்தோட வாசம் தான் இருக்குது. அழியும் தருவாயில் இருக்கும் சிவாலயம் கிடையாது, அழிந்த சிவாலயம். பாண்டியர்களோட பெருமையை பறைசாற்றும் ஒரு கோவில் தாங்க நீங்க பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவில். இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. சொல்ல போனா பாண்டியர்களோட வரலாறு தான் இருக்குது. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலை யாரு கட்டினா, இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த காணொலியில நாம பார்ப்போம். வாங்க கோவிலுக்குள்ள போலாம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கள்ளிக்கோட்டை அப்படின்ற ஒரு கிராமத்துல தாங்க இருக்குது. சொல்லப்போனா அழியும் தருவாயில் இருக்கும் சிவாலயம் கிடையாது, அழிந்த சிவாலயம். ஏன்னா இப்ப வந்து இந்த கோவில்ல வந்து இங்க சுவாமியோ இல்ல மற்ற தெய்வங்களோட சிலைகளோ இங்க இல்ல, இந்த கோவில்ல இல்ல. ஏன்னா எல்லாம் வந்து எப்படி ஒரு சூழல்ல இந்த கோவில் இருக்குது அப்படின்றத பாருங்க. இந்த மேல இருக்கிற இந்த இது கூட பாத்தீங்கன்னா சரிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பில்லர்களாலதான் இந்த இது நிக்குது. இல்லைன்னா இது வந்து இப்ப கீழே விழுந்துரும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இருக்குது. ரொம்பவும் ஒரு பழமையான சிவாலயம், பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு சிவாலயம். ஆனா இன்னைக்கு பெரிய அளவுல பராமரிப்பு இல்லாம கருவறை மட்டும்தான் ஒரு ஓரளவு இருக்கே தவிர வெளியில இருக்கிற இந்த அர்த்த மண்டபம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் சிதிலமடைந்து இருக்குங்க. இப்போ அரசாங்கம் நினைச்சா கூட இந்த இடத்த வந்து மீட்டெடுத்து மறுபடியும் இந்த ஆலயத்தை வந்து சரி பண்ணலாம். இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாண்டியர்களுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா வாரிசுரிமை போர் நடந்திருக்கு. இந்த வாரிசுரிமை போர்ல இந்த கள்ளிக்கோட்டையில வச்சுதான் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள போராட்டமே, அந்த ஒரு போரே பெரிய ஒரு போர் நடந்திருக்குங்க. அந்த போருக்கு வெற்றி பெற்ற நினைவா இந்த கோவில் எழுப்பப்பட்டதா வந்து தகவல் வந்து சொல்றாங்க.
கல்வெட்டுல என்ன தகவல் இருக்கு அப்படின்னா, குலசேகர பாண்டிய மன்னருக்கும் பராக்கிரம பாண்டிய மன்னருக்கும் அந்த வாரிசுரிமை போர் வந்து நடந்திருக்குங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மகன்கள் விக்ரம பாண்டியருக்கும் வீர பாண்டியருக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அந்த போர் எங்க நடந்துச்சுன்னா நாம இப்ப நிக்கக்கூடிய இந்த இடத்துலதான் நடந்திருக்கு. அதாவது இந்த கள்ளிக்கோட்டை இந்த ஊர்ல தான் அந்த ஒரு மிகப்பெரிய வாரிசுரிமை போர் வந்து நடந்திருக்கு. இது எல்லாமே இந்த கோவில் கல்வெட்டுல வந்து பதிவாயிருக்குங்க. இதை தவிர்த்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியரோட கல்வெட்டும் ஒண்ணு இருக்குதுங்க. இந்த கல்வெட்டு தகவல்லாம் நமக்கு கொடுத்தது வந்து நம்ம ராமநாதபுர தொல்லியல் ஆய்வாளர் திரு வி ராஜகுரு ஐயா அவங்க தான் நமக்கு இந்த தகவல்லாம் நமக்கு சொன்னது. ரொம்பவும் ஒரு அற்புதமான சிவாலயங்க. ஆனா பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. இது வந்து உள்ள கருவறை. கருவறையில பாத்தீங்கன்னா சாமி எதுவும் இல்லை, அந்த ஆதார பீடம் மட்டும்தான் உள்ள இருக்கே தவிர உள்ள முழுவதும் வௌவால்கள் மட்டும்தான் இருக்குது. வௌவாலோட எச்சம் மட்டும்தான் இருக்குது. அனைத்தும் வௌவால் தான். இது எப்படி சொல்லனே தெரியலங்க, ரொம்ப சங்கடமா இருக்குது. ஏன்னா ஒரு காலத்துல பாண்டியர்களோட காலத்துல எவ்வளவு பிரம்மாண்டமா, எவ்வளவு அபிஷேகம், எவ்வளவு ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னால மூச்சு கூட விட முடியல. அவ்வளவு அந்த வௌவாலோட அந்த அந்த எச்சத்தோட வாசம் தான் இருக்குது. அந்த அளவுக்கு தாங்க இந்த கருவறை இருக்குது. அப்ப இங்க கருவறையில இருக்கிற சாமி, இங்க இருக்கிற அம்மன் சிலை அதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஊர் மக்களால பாதுகாக்கப்படுதுங்க. அது எங்கன்னா இந்த கோவிலுக்கு அப்படியே வெளிப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சிலைகள் எல்லாம் அவங்க வந்து ஒரு இடத்துல வச்சு அதுக்காக ஒரு கட்டிடம் கட்டி இப்ப இங்க இருக்கிற சுவாமி எல்லாமே அங்க இருக்காங்க. வாங்க அங்கேயும் போய் பார்க்கலாம். கோவில் வந்து அங்க இருக்குதுங்க. நான் சொன்னேன்ல அந்த விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே ஒரு கட்டிடத்துல உள்ள வச்சிருக்காங்கன்னு, அது வந்து இந்த கட்டிடத்துக்குள்ளதான் இருக்குது. உள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 சிலைகள், அப்புறம் பாத்தீங்கன்னா நந்தியம்பெருமானும் சிவலிங்கத்தையும் பார்க்க முடியுதுங்க. இதுக்குள்ளதான் சுவாமி இருக்காரு.
என்னோட பின்னாடி இருக்கிற இந்த விமானம் எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாருங்க. பாண்டியர்களோட காலத்துல இது எவ்வளவு அழகா இருந்திருக்கும். இன்னைக்கு இதோட நிலைமை பாருங்க. ஒரு உருக்குலைந்த ஒரு தோற்றத்துல இப்படி ஒரு பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்குது பாருங்க. ஏன்னா எத்தனையோ சிவபக்தர்கள் எண்ணற்ற சிவாலயங்களுக்கு போறீங்க, நிறைய பெரிய பெரிய தலங்களுக்கு போறீங்க, பரிகார தலங்களுக்கு போறீங்க. இந்த மாதிரி நிறைய கோவில்கள் கிராமங்கள்ல இருக்குது. அந்த கோவில்களுக்கும் நிச்சயம் போங்க. ஏன்னா நீங்க போகும் பட்சத்துல மட்டும்தான் அந்த கோவில் வந்து ஒரு வழிபாட்டுக்கு வரும், ஒரு அடுத்த இடத்துக்கு வந்து அந்த கோவில் வந்து நகரும். இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மரங்கள் முளைத்து இந்த மாதிரி யாரும் ஒரு கண்டுகொள்ளாத ஒரு நிலைமைக்கு தாங்க தள்ளப்படும். இது பாத்தீங்க அப்படின்னா அம்மனுடைய அந்த தனி சன்னதிங்க. மூலவர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்காரு. அம்மன் பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குது. அம்மனோட அந்த இதுவுமே பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த இது எல்லாமே நான் நிற்கக்கூடியது எல்லாமே கற்கள் தான். அந்த கோவிலோட கற்கள் மேலதான் நான் நிக்கிறேன். ரொம்பவும் மனசே கஷ்டமா இருக்குதுங்க. ஏன்னா இது பக்கத்துல கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா நம்ம வைகை ஆறு போகுது. அது பக்கத்துல ஒரு பெரிய ஒரு விவசாய நிலம் சுத்தி, இந்த விவசாய நிலத்துக்குள்ள இப்படி ஒரு அழகான சிவாலயம். ஆனா நம்ம பராமரிக்க தவறிட்டோம். அந்த காரணத்தினால இன்னைக்கு ஒரு சிவாலயத்தை இழந்துட்டோம் தான் நம்ம சொல்லணும். அதனால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்க நேர்ல இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பாண்டியர்கள் சாம்ராஜ்யமா இருந்த ஒரு இடம். இந்த இடத்துடைய அந்த லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம நேர்ல வந்து இந்த இடத்த பாருங்க. பார்த்துட்டு இந்த இடத்துல இருக்கிற இந்த சுவாமியை வந்து வழிபட்டுட்டு போங்க. இங்க சுவாமி என்ன திருநாமத்துல அழைக்கப்படுறாரு அப்படின்னா மீனாட்சி சொக்கநாதர். எப்படி நம்ம மதுரையில அழைக்கிறாங்களோ அதே திருநாமத்துலதான் இங்கேயும் மீனாட்சி சொக்கநாதர்ன்ற திருநாமத்துல அழைக்கிறாங்க. அதனால நிச்சயம் நேர்ல வாங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட உறவுகளுக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சிவாலயம் ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.